பக்கத்தில் உள்ள ஆலயம் என்ன? என்ன அம்பாளோட ஆலயம்?
வனபத்திரகாளி.
வனபத்திரகாளியா?
வனபத்திரகாளி கிழக்காவும் பார்த்தது. கிட்டத்தட்ட ஒரு 800 வருஷத்துக்கு மேலே ஆனது.
பழைய கோயிலா அது?
பழைய கோயில். நீண்ட நாளாக கும்பாபிஷேகம் நடக்கணும்னு என்னுடைய ஆசை.
சரி சரி.
அது
எத்தனை மொய், எத்தனை வரி இருக்குது அங்கே?
வரி ஒரு 100 கிட்ட இருக்கும். 100.
100லாம் வெளியூரில் இருக்காங்க.
வெளியூரில் தான் இருக்காங்க.
எல்லாம் ஒருங்கிணைக்க முடியலையா?
ஒருங்கிணைக்க முடியல.
சரி சரி.
ஒருங்கிணைச்சி வாராங்க, அப்போ இடையில அதை பண்ணிடணும் இது பண்ணிடணும் வாராங்க, அப்புறம் அப்படியே போயிடுறாங்க.
ஆ
இப்போ ஒருங்கிணைச்சி வந்த மாதிரி இருக்குது.
ஆ
அது நடக்குங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. நடத்தி காட்டணும்.
சரி சரி. அகத்திய பெருமான்ட்ட வேண்டி நின்னுங்க, அவரோட ஆசையும் வாங்கிக்குவாங்க.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அந்த அம்மா வந்து கேட்டதுக்கு உங்களை கூப்பிட்டு வர சொல்லிட்டாங்க அகத்திய பெருமானு.
ஆமாம்
நீங்கள் வந்து 2 நாள் பூஜை பார்த்துட்டீங்க.
ஆமாம்,
அன்னைக்கு கேட்க முடியல, அன்னைக்கு கோ பூஜை பார்த்துட்டு போயிட்டிய.
போயிட்டு அன்னைக்கு ஆள் வந்திருந்தாங்க கோயிலுக்கு.
இன்னைக்கு ம்
ஒரு பஸ் ஃபுல்லாக வந்திருந்தாங்க கோயிலுக்கு தான்.
ஆ ஆ
ஒரு பஸ் ஃபுல்லாக வந்திருந்தாங்க.
சரி, அகத்திய பெருமான்ட்ட கேளுங்க. இந்த ஆசி வந்து உங்களுக்கு தாரோம். இதை நீங்கள் வீடியோவில் வரும், இதை நீங்கள் சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க.
அன்னைக்கு. சரி சரி
அது மூலியமாக கோயில் கட்டுறதுக்கு விஷயங்கள் இருக்கும். ஆனால் நீங்கள் பூஜையில் தொடர்புலேயே இருக்கணும், சபையோட தொடர்பில் இருக்கணும்.
சரி சரி.
எனக்கு வேலை வந்துருச்சு வேலை வந்துருச்சுன்னு ஓடிடக்கூடாது. வேலை வந்தால் ஓடுங்க, பூஜையில் வந்து நில்லுங்க.
ம் சரி சரி
மொதல் நாள் நைட்டு வந்து ஏதாச்சும் இங்கே சேவை பண்ணுங்க சபைக்கு.
சரி சரி
சீக்கிரம் அதுக்குண்டான விஷயங்களை அகத்திய பெருமான் செய்வார்.
சரி.
இந்த ஆசியை வந்து யூடியூப்பில் வரும். அதை நீங்கள் சபை உங்கள் இது வரியாளர்கள் இருக்காங்கல்ல, அந்த இதில் ஒரு குரூப் தொடங்குங்க.
குரூப் தொடங்கியிருக்கிறோம். குரூப் தொடங்கியிருக்கோம்.
தொடங்கியிருக்கீங்களா?
தொடங்கியிருக்கோம்.
அதில் போட்டு விடுங்க இந்த ஆசையை.
ஆ சரி.
அகத்திய பெருமானு உங்களுக்கு பிரபஞ்சத்துக்காக நல்ல ஆசி தொடங்கணும். அது அன்னதானங்களெல்லாம் அதை நீங்கள் நல்ல தர்ம சேவைகள் இருக்குது. 2 மரம் செடி கொடிகள்லாம் வைக்கணும்.
ம் ஆ சரி சரி.
ஓம் அகதி சாய நமக.
ஓ மகதீசாய நமக.
நாங்கள் அங்கே வந்தால் விலையிருந்து தண்ணி கிண்ணி குடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்கணும் அந்த கோயிலுக்கு.
சரி.
யார் வந்தாலும் தண்ணி கொடுக்கணும்.
ஆ சரி சரி சரி
அது மாதிரி ரெடி பண்ணுங்க. அகத்திய பெருமான்கிட்ட ஆசி கேட்போம் உங்களுக்கு.
சரி.
உயர்மகா சபையில் ஏற்றமிகு நல்ஞான நிலைகள் உபதேச நிலைகளாக பிரபஞ்சத்திற்கு தாரை வார்க்கின்ற அற்புதமான பிரபஞ்ச மகாசபையில் ஏற்றமிகு நிலையாய் பல்வேறு கால நிலைகளுக்கு முற்பட்ட ஆலய நிலையதை உயர்நிலை கொண்டு கோபுர கலசங்கள் அமைய அற்புதமான அபிடேக நிகழ்வோடு அது உயர்ந்து நிற்பதற்குரிய நல்ல ஆசியை அத்தடை நீங்கி யாவரும் ஒன்றாக அமர்ந்து வணங்குதல் நிலையில் அவ்வாலயம் எழுந்து நிற்பதற்குரிய ஆசி நிலைதனை வினவுகின்ற சபை தொடர்பாளனே, அப்பெண் சீடரது அருள் சொல் கேட்டு ஆற்றலாக சபையில் சீடராக வலம் வருகின்ற அக்குணவதி அம்மையினுடைய யாவரும் நல்நிலையில் அவர்களது முயற்சி நல்முறையில் நடைபெற வேண்டும், அதற்கு நல் ஆசி வழங்க வேண்டும் என்று உரைத்த உரை கேட்டு அகத்தியன் வழங்கிய ஆகம நிலையோடு அழைத்து வந்து இறை பூஜை கண்டு தடை நிகழ்வுகள் நீக்குகின்ற சத்துரு சம்கார சடாச்சர நாயகனுடைய வளர்நிலை சஷ்டி பெருவிழாக்கள், வளர்நிலை கொண்ட சஷ்டி பெருவிழாக்கள் 6 பூஜைகள் வந்து காண வேண்டும் என்று அகத்தியன் யாம் ஆசி வழங்குகிறார்.
6.
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
6 வளர்நிலை கொண்ட சஷ்டி பெருவிழாக்கள் கண்டு 6வது பூஜை நிகழ்விதனிலே ஏற்றமிகு அமர்ந்திருக்கும் இறை சபையை நாடி வந்திருக்கும் சீடர்களுக்கு தான நிகழ்வு நீயும் உமை சார்ந்தோரும் அன்றைய தான நிகழ்வாக சஷ்டி பெருவிழா நடைபெறுகின்ற அன்று வழங்க வேண்டும் என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர்நிலை கொண்ட தலமது உயர்ந்து நிற்க நற்கோபுர நிலையோடு அது உயர்ந்து நிற்கும் அற்புத காட்சி அது அகத்தியன் சிந்தைக்குள் எழுந்து நிற்க அத்தலத்திலிருந்து ஒரு கைப்பிடி மண்ணெடுத்து ஒரு வெண்மை துணியில், மஞ்சள் தோய்ந்த வெண்மை துணியில் சுற்றி ஒவ்வொரு சஷ்டி பெருவிழா அன்றும் அதனை தன்னோடு கொண்டு வந்து சபைதனில் நீர் உமது உடலோடு இருக்குமாறு அதனை வைத்து ஒவ்வொரு சஷ்டி பெருவிழாக்களுக்கும் அதனை கொண்டு வந்து பூஜை முறையில் கலந்து கொண்டு 6வது சஷ்டி பெருவிழா நடைபெறுகின்ற அன்று சபையிலிருக்கும் நிலை ஆற்றல் அற்புதமாக இயல்பு கொடிமரம் கடந்து அத்தகைய நீர்நிலை இருக்கக்கூடிய அத்தகைய வளாகமதிலே சைவ கருப்பினுடைய அந்நிலைக்கு அடுத்தாற்போல் கீழ் திசையில் அதனை வைத்து அகத்திய நாமத்தினை உமது தலமிருக்கும் திசை நோக்கி நின்று மூவேலு முறை உச்சரித்து அற்புதமாக உன் பணிதுவக்க அகத்தியன் யாம் தடை நீக்கும் சத்துரு சம்கார சடாச்சர நாயகனுடைய அருள்நிலை சரவணபவ அச்சரம் அங்கு சூழ்ந்து நிற்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி அருள்நிலையாய் அமர்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
6 சஷ்டி வளர்வரை சஷ்டிக்கு 6 சஷ்டிக்கு நீங்கள் வரணும்.
வளர்ற சக்தியில்
வரையில மண் எடுத்துகிட்டு வந்து உங்கள் உடம்புலேயே வச்சுருக்கணும்.
வச்சுக்கணும்.
6வது சஷ்டிக்கு வந்து உங்களோட அண்ணன் 6
அது இனிமேல் வர்றதுலேருந்து 6 அப்படித்தானே சார்?
வளர்பிறையில் கொண்டு வரணும்.
நாம கொண்டு வரோம்.
சரி.
6வது சஷ்டிக்குள்ளே உங்களுக்கு அது ரெடி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க.
ஆ சரி சரி சரி.
6வது சஷ்டி முடிச்சுட்டு அதுக்குண்டான வேலைகளை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி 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 சரி.
அதுக்கு இடையில 6வது சஷ்டிக்கு உங்கள் அன்னதானம் இருக்கும்னு நினைக்கேன்.
சரி சரி சரி.
அவங்களால முடிஞ்ச அளவுக்கு இங்கே அன்னதானம் பண்ணிடுங்க.
சரி.
அன்னதானம்னா உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி பண்ணிடுங்க.
ஆ சரி சரி சரி. ஓம் அகத்தீசாய நம.
கோபுரம் கண்ணுக்கு தெரியுதுன்னு அகத்திய பெருமான் சொல்லுதாரு. நீங்களும் முயற்சி பண்ணுங்க, குரூப்பில் போட்டு விடுங்க.
சரி சரி சரி. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.